வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அது என்ன அப்படின்னா, காரைக்குடியில் இருந்து போகிற ரயிலில் கடையநல்லூர் ஸ்டாப்பிங் எத்தனை ரயில் நிற்கும், அது என்னென்ன ரயில், அப்படி இல்லை அப்படின்னா தேவக்கோட்டையில் நின்றுன்னு அதுக்கடுத்து கடையநல்லூரும் நிற்கக்கூடிய ரயில் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில் கேட்டிருந்தார். நிச்சயமாக இது அவருக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் இந்த தகவல்கள் சென்று சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, செங்கோட்டைக்கு நிறைய ரயில்கள் இயக்கப்படுகிறது காரைக்குடி வழியாக. ஆனால் காரைக்குடியில் நின்று செல்லக்கூடிய ரயில் கடையநல்லூரில் நிற்குமா அப்படின்னு கேட்டால் பெரும்பாலான ரயில்கள் நிற்பது கிடையாது. இரண்டே இரண்டு ரயில்கள் மட்டும்தான் நின்று செல்கிறது. அது என்னென்ன ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 20681 சிலம்பு எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற அந்த ரயில் ஒவ்வொரு சனி, வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் 3:05 மணிக்கு காரைக்குடி ஜங்ஷன் வரக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து புறப்பட்டு தென்காசிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடையநல்லூர் ஸ்டேஷனுக்கு 7:09 காலையில் போய் சேருது. இந்த ஒரு ரயில் மட்டும்தான் காரைக்குடியில் மட்டுமல்ல, தேவகோட்டை ராஜதானியிலும் நின்று செல்லக்கூடிய ரயில். ஆக காரைக்குடியில் இருந்து கடையநல்லூருக்கு 2 ரயில்கள், தேவக்கோட்டையிலிருந்து கடையநல்லூருக்கு ஒரு ரயில் அப்படிங்கிறது தான் அந்த நண்பருக்கு நம்முடைய பதிலாக இருக்கிறது. சரி, ஒரு ரயிலை சொல்லியாச்சு. இன்னொரு ரயில் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 16362 எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ். வேளாங்கண்ணியில் இருந்து வாரம் இருமுறை ஆப்ரேட் ஆகக்கூடிய எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் ஒவ்வொரு ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நைட்டு 11:05க்கு காரைக்குடி ஜங்ஷன் வரக்கூடிய இந்த ரயிலானது கடையநல்லூருக்கு அதிகாலை 3:37 மணிக்கு சென்று சேர்கிறது. நிச்சயமாக நோட் பண்ணிக்கோங்க, காரைக்குடியிலிருந்து கடையநல்லூருக்கு 2 ரயில்கள் மட்டும்தான். அதுலேயும் குறிப்பாக தேவக்கோட்டையில் இருந்து கடையநல்லூருக்கு ஒரே ஒரு ரயில் மட்டும்தான், அது சிலம்பு எக்ஸ்பிரஸ். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் அந்த நண்பருக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. புது புது ரயில்கள் பற்றிய தகவல்களும் வர இருக்கிறது. அதற்காக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.